இந்த படத்தில் வந்து ஜெகவீர் வந்து ஹீரோவாக அறிமுகப்படுத்தியிருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஜெகவீர் வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவான்னு நான் பிலீவ் பண்ணுறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னுடைய அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கும், லைட் மேன்லேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. மொத்தமாக இந்த படத்துக்கு வந்து
இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் சிட்டி லைட் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் 2K love story. இதில் ஜெகவீர், மீனாட்சி கோவிந்தராஜன், பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்காரு. 2K love story படத்தினுடைய thanks giving meet சமீபத்துல நடந்திருக்கு.
முதல் முதல் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண my director, my அண்ணா சுசீந்திர அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்க ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோடய producer, my producer Vignesh Subramaniam and team, அவங்களுக்குமே ரொம்ப நன்றி. இந்த படத்தை நல்லபடியாக தேட்டருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண தனஞ்சயன் சார் அண்ட் டீம், அவங்களுக்கு நன்றி. அப்புறம் பிஆர்ஓ சதீஷ் அண்ணன், அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. டிஜிட்டலி ஜெகதீஷ், அவருக்கும் நன்றி. முக்கியமாக இந்த படம் முதல் முதல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முழு காரணமாக இருந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்புறம் முக்கியமாக பிரபு சாலமன் சார் எனக்கு முன்னிலேருந்தே இந்த இண்டஸ்ட்ரி வந்ததுலேருந்து கைட் பண்ணி என்னை இது வரைக்கும் கொண்டு வந்ததுக்கும், இந்த படம் பார்த்து நல்ல ரிவ்யூ கொடுத்து என்னை என்கரேஜ் பண்ணதுக்கும் அவருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன், கேஸ்டிங்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக சுமார் மூஞ்சி குமாராக இருக்கிற என்ன ஒரு இவ்வளோ அழகாக காமிச்ச டிஓபி ஆனந்த் பிரதருக்கு நன்றி. அதுமாரி தியாகு பிரதருக்கு நன்றி. அப்புறம் நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் நன்றி. ராஜபாண்டி அண்ணனுக்கு நன்றி. அப்புறம் முக்கியமாக இதில் வந்து எல்லா இந்த டீமை தாண்டி நான் முதல் முதல் இந்த திரைப்படத்துக்கு வர்றதுனால எனக்கு ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதில் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ரெண்டு டைப் இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாலையும் இருக்கிறாங்க, இங்கே இருக்கிறாங்க. நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க, ஃபினான்ஷியலும் சரி, மாரலாகவும் சரி. ஸோ அவங்க நேமை இங்கே சொல்லணும்னு கடமை நான் விருப்பப்படுறேன். ஒரு ஃபியூ மினிட்ஸில் முடிச்சிடுறேன். Vishnu brother and family, Sathyan Gunaseelan and family, Thani and family, Hari and family, Divya, Priya, Padhu, Rajitha, Sony, Harry, Krishna and family. இங்கே லோக்கலில் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த Nasheed Ji, Aravind and family, Bob, Sara, Selvam, Sabari, Nawaz, Nazia, Senthil Anna, GS uncle and Vijay Annapoorna, இதுமாரி நிறைய பேர் இருந்ததுனால தான் என்னால் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுது. ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் மீடியா அண்ட் ப்ரெஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். Thank you.
வானவில்லாய் வந்து நிற்கும் வயசு பருவம், வாலிபக் காதலை நட்பை மெல்லிய நூலிழையில் கொடுத்த படத்தில் இயல்பான நடிப்பை வழங்கிய லலிதா பாலமுரளி அவர்களை பேச அழைக்கிறோம்.
படத்தில் பவிங்கிற கேரக்டரை இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க. அதுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And producer Vignesh Subramaniam sir, and இது எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் படம். ஸோ ஃபர்ஸ்ட் படத்தில் ஒரு அழகான ஒரு கேரக்டர் மூலியமாக இன்ட்ரடியூஸ் பண்ண சுசேந்திரன் சாருக்கு ரொம்ப நன்றி. And DOP Anand Krishnan sir, so விஷுவல்ஸில் எல்லாரையுமே ரொம்ப அழகாக காமிச்சிருந்தார். அதுக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் என் கோ ஆக்டர் ஜெகவே சார், அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஒரு சக்ஸஸ் ஆனதுக்கு ஒரு மெயின் ரீசன் அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், க்ரூ எல்லாமே. ஸோ அவங்களுக்குமே ஒரு ரொம்ப பெரிய நன்றி. இது மட்டும் இல்லாமல் எனக்கு மாரல் சப்போர்ட்டாக இந்த ஜேர்னியில் இருந்துகிட்டே இருக்கிற என் ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி. இதே லவ் அண்ட் சப்போர்ட் நீங்கள் இன்னுமே எல்லாருக்குமே, இதில் நடித்த எல்லாருக்குமே அப்கமிங் சக்ஸஸாக இருக்கட்டும், ப்ராஜெக்ட்ஸ்க்கு நீங்கள் இதே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you so much.
2K love story இந்த திரைப்படம் வந்து இப்போ திரையரங்கில் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு ஃபஸ்ட்டு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த சின்ன திரைப்படத்தை மக்கள் மத்தியில் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்தது, அதுக்கு முதல்ல நன்றி. நிறைய மீடியா நண்பர்கள் வந்து கம்பேக் சுசீந்திரன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து அந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியன், ஸோ என்னுடைய தயாரிப்பாளருக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தனஞ்சயன் சார் இந்த படத்தை வந்து நல்லபடியாக கிட்டத்தட்ட 200 தேட்டர்ஸ்க்கு மேலே வந்து ரிலீஸ் பண்ணார். ஸோ தனஞ்சயன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் என்னுடைய thank you. ரொம்ப குறிப்பாக இமான் பிரதர், ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த சாங்ஸ், ரீ ரெக்கார்டிங், என்னுடைய டிஓபி ஆனந்த் அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு ஃபோட்டோகிராஃபி. ஸோ ஆட் ஃபில்ம் மாதிரி இருக்குது. நாங்கள் யார், நிறைய பேருக்கு கேமராமேன் யாருன்னு கேட்டாங்க. ஸோ என்னுடைய ஆனந்த் பிரதருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி, ஒரு கோ டைரக்டர் மாதிரி என் கூட இருந்து எல்லா வேலையிலும் இழுத்து போட்டு செஞ்ச என்னுடைய எடிட்டர் தியாவுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், என்னுடைய டீம் ராஜாமணி அண்ணன், இளங்கோ, சூர்யா, குமரன், மிஷ்டி, தேஜா, சக்தி எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அசிஸ்டன்ட் டீம் எல்லாருக்கும் என்னுடைய இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து ஜெகவீர் வந்து ஹீரோவாக அறிமுகப்படுத்தியிருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஜெகவீர் வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவார்னு நான் பிலீவ் பண்ணுறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னுடைய அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கும், லைட் மேன்லேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. மொத்தமாக இந்த படத்துக்கு வந்து நிறையா ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண என்னுடைய ப்ரொடக்ஷன் டிசைனர் முருகேஷுக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நான் கேட்கும்போதெல்லாம் வந்து சதீஷ் வந்து சார் பண்ணிடலாம் சார் பண்ணிடலாம் சார் அப்படின்ட்டு எனக்கு எப்பயுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக மக்கள் மத்தியில் வந்து உங்களை வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் மீட்டிங் ஏற்படுத்தி கொடுத்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து எனக்கு வந்து இந்த ப்ரொமோஷனுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ண அப்படி. ஸோ சதீஷ்க்கு இந்த நேரத்தில் நன்றி. நிறைய மேடையில் வந்து ஒரு 2 பேரை மட்டும் நான் மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் சொல்லணும்னு நினைப்பேன், சம்டைம்ஸ் அது என்னை அறியாமலே மிஸ் ஆகிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றி. அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு ஃபஸ்ட்டு பாசிட்டிவான லுக் உருவானதுக்கு காரணமே இந்த படத்துடைய போஸ்டர் டிசைன். நிறைய பேர் கேட்டாங்க, யாருங்க இந்த போஸ்டர் டிசைனர் யாருன்னு கேட்டாங்க. அப்புறம் என்கிட்ட நம்பர்லாம் கூட நிறைய டைரக்டர்ஸ் வாங்கினாங்க. ஸோ போஸ்டர் டிசைனர் கார்த்திக்கும் இந்த நேரத்தில் எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மக்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டினாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. என்னுடைய நண்பர்கள், என்னுடைய இயக்குநர்கள் படம் பார்த்துட்டு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. என்னுடைய சக இயக்குநர்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.